Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவோட பால்வளத்துறை அமைச்சர் Rajendra Balaji செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தினகரன் பக்கம் இருக்க செந்தில் பாலாஜி மட்டும்தான் திமுக பக்கம் போயிருக்காங்க. மற்ற எந்த அதிமுகலேருந்து போனவங்களும் வந்து திமுக பக்கம் போகல. அதிமுகலேருந்து தினகரன் பக்கம் போன தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் சில பேர் வந்து அதிமுக மறுபடியும் வரத்துக்கு வந்து தயாராக இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல தினகரன் பக்கம் இருக்க மொத்த ஆதரவாளர்களையும் நாங்கள் வந்து அதிமுக பக்கம் இழுத்துருவோம் அப்படின்னு Rajendra Balaji வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி திமுகவில் ஸ்டாலினுக்கு வந்து தேர்தலை பற்றி பயம் இருக்கிறதுனால தான் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் வந்து அதிமுகவுக்கு தேர்தலை பார்த்தெல்லாம் பயம் கிடையாது. ஸோ நாங்கள் தேர்தல் சமயத்தில் வந்து ஒரு மெகா கூட்டணியை வந்து அமைப்போம், அந்த கூட்டணி தான் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்க போகுது அப்படின்னு Rajendra Balaji தெரிவிச்சிருக்காங்க. இந்த மெகா கூட்டணி அமைக்கிறதுக்காண்டி எடப்பாடி பழனிசாமி புதிய ஒரு வீகமும் வகுத்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து மெகா கூட்டணியை வந்து அதிமுகவும் உருவாக்குவோம் அப்படின்னு Rajendra Balaji தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுகவானது மெகா கூட்டணி ஒன்று அமைச்சு அரசியல் களத்தில் வந்து முன்னிலைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதிமுகவும் வந்து மெகா கூட்டணி அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் நாங்களும் வந்து மெகா கூட்டணி அமைப்போம், அது அதிமுகவோட வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி அமைக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதிமுக மெகா கூட்டணி அமைக்கிறது அடுத்த விஷயமா இருந்தாலும் தினகரன் பக்கம் இருக்க பதினேழு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்களையும் அதிமுக பக்கம் இழுத்துருவோம் அப்படின்னு சொன்ன விஷயம் தான் தினகரனுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. ஸோ தினகரனோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? அதிமுகவானது தினகரன் பக்கம் இருக்க தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு அடுத்த முயற்சியா என்ன எடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.